Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் பர்டிகுலராக இந்த தக்காளி, வெங்காயம் ப்ளஸ் வந்து வாழை இந்த மாதிரி தாவரங்களில் calcium nitrate அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ calcium அப்ளை பண்ணும்பொழுது மழைக்காலங்களில் நியூட்ரன் அப்டேக் ஆகாமல் நிறைய இடங்களில் மிஸ்மேச்சஸ் வரும். CN போடுறதுனால மட்டை காய்ச்சல் மாதிரி நோய்கள் வாய்க்கும். கருகல் நோய் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா தக்காளிக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம். அதில் இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன, உண்மையிலுமே calcium அப்டேக்கிங் ப்ராசஸ்க்குள்ளே என்னென்னலாம் நடக்குது, அது மழை காலத்தில் CN போடக்கூடாது அப்படின்னா வேறு என்னத்தை தான் போடுறது? ஏன்னா CN கொடுக்கல அப்படின்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஈல்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. ஸோ இந்த ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை வரைக்குமான இந்த மழைக்காலங்கள் பனிக்காலங்களில் எந்த அளவுக்கு வந்து சீனோட பாதிப்பு வந்து உங்கள் தாவரத்தில் இருக்கும், அந்த பற்றாக்குறை எப்படி சமாளிக்க போகிறோம், சீனுக்கு பதிலாக வேறு என்னென்ன மாதிரிலாம் உரங்கள் கொடுக்கறது மூலமாக, என்னென்ன மாதிரி திரவழி உரங்கள் கொடுக்கறது மூலமாக சீனுக்கு ஈக்குவலான சத்தை வந்து அந்த தாவரத்துக்கு உட்கரு வச்சு அது மூலமாக மகசூல் இழப்பை எந்த அளவுக்கு த தவிர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் each and every second is important for you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக கிடைக்கும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். நான் முன்னாடியே சொல்ல மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த calcium nitrate அப்படிங்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது மழைக்காலங்களில் தாவரங்களுக்கு பெருசாக கொடுக்க முடியாது. ஸோ பொதுவாக calcium அப்படிங்கிறது ஒரு தாவரத்தில் எந்த அளவுக்கு வந்து உட்கிரிக்கப்படுகிறது, calcium அப்படிங்கிறது ரெண்டாம் நிலை சத்துக்களில் முதன்மையான சத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தாவரத்துக்கு பர்டிகுலராக இந்த ஹார்டிகல்ச்சர் வெஜிடபிள்ஸில் பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் கிராப்ஸ் சொல்லக்கூடிய இந்த வணிக ரீதியான முக்கியமான பயிர்கள் எல்லாத்துலேயுமே calcium அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான சத்து. ஸோ சுண்ணாம்பு சத்து எந்த அளவுக்கு ஒரு தாவரத்தில் இருக்கோ அதை பொறுத்து தான் அதோட அவுட்டர் திக்கனிங் வால் ப்ளஸ் வந்து ஸ்ட்ரக்சரு, டெக்ஸ்சரு, லுக்கு, அப்பியரன்ஸு, நல்ல புசு புசுன்னு காய் இருக்கிறது, வெயிட் வர்றது, இந்த மாதிரி அவுட்டர் கோட்டிங்க்கான எல்லா கண்டடுமே கால்சியத்தில் தான் இருக்குது. ஒரு தாவரத்தில் calcium நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ்க்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளைன் பண்ண ஆசைப்பட்றேன் நான். ஸோ இதான் ஒரு பிளான்ட் அப்படின்னம்னா, ஸோ இந்த பிளான்ட்டில் பொதுவாக வந்து மழைக்காலங்களில் தண்ணி பொதுவாகவே ஒரு தாவரம் எப்படி சத்துக்கள் எடுத்துக்கும் அப்படின்னா வேறு வழியாக எடுத்துக்கும், இன்னும் நிலவழி ஊட்டமாக எடுத்துக்கலாம், அது தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ பேசிக்காக வந்து இப்போ மழைக்காலங்களில் ஆல்ரெடி ஈரப்பதம் அங்கங்கே இருக்கும். ஸோ நியூட்ரியன் அப்டேக் பர்டிகுலர் இந்த calcium அப்டேக் அப்படிங்கிறது பிளான்ட்டுக்கு வெளியே வந்து கொஞ்சம் குயிக்காகவும் பிளான்ட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்லோவாகவும் நடக்கும். அப்போது கால்சியத்தில் இருக்கக்கூடிய கால்சியமும் நைட்ரேட்டில் இருக்கக்கூடிய அமோ அமோனியாக்கல் நைட்ரஜன் அமோனியாக்கல் நைட்ரஜன் உள்ள வந்து நைட்ரைடு அப்படிங்கிற வடிவத்தில் இருக்குது. அதனால தான் CN calcium நைட்ரேட்னு சொல்கிறோம். இது வந்து இங்கே மண்ணுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், ஆனால் பிளான்ட்டுக்குள்ளே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகும். அப்போ என்ன ஆகுனா மழைக்காலங்களில் பொதுவாக வந்து not only மழைக்காலம், பொதுவாக வந்து மேலே நீராவி போக்கும் பொழுது ஆவி தண்ணி வெளியே போச்சுன்னா தான் இங்கேருந்து calcium movement அப்படிங்கிறது அடியிலேருந்து பிளான்ட்டுக்கு மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். ஆனால் மழைக்காலங்களில் தண்ணி இங்கே தேங்கி நிற்கும். ஸோ இது மேலேயும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து ஈரப்பதம் வெளியே போய் ஸோ ட்ரை ஆகிறதுங்கிறது இருக்காது. அதனால் உள்ளுக்குள்ளே பிளான்ட்டுக்குள்ளே நியூட்ரன் மூவ்மெண்ட் ஆகிறதுங்கிறது ரொம்பவே ஸ்லோவாக போக வாய்ப்பு இருக்கும். ஸோ இது மூலமாக வந்து calcium நியூட்ரன் அப்டேக்கிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது பிளான்ட்டு தெளிவாக இருக்காது. இது ஒரு பெரிய ஃபேக்டர். இன்னொரு பக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உள்ளே இருக்கிறது நைட்ரேட் நைட்ரஜன் அப்படிங்கக்கூடிய கண்டென்ட். ஸோ நைட்ரேட் நைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு தாவரம் குயிக்காக எடுத்துக்கூடிய ஃபார்மெட்டில். ஸோ நைட்ரஜன் அப்படிங்கிறது அம்மோனியா அதோட இன்னொரு வடிவம் தான் நைட்ரஜன் சொல்லுவோம். அது நைட்ரேட் நைட்ரஜன் ப்ளஸ் வந்து நிறைய டைப் ஆஃப் ஒரு மூணு டைப் ஆஃப் நைட்ரஜன் ப்ராசஸ் இருக்குது. ஸோ இந்த நைட்ரேட் நைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தில் குயிக்காக எடுத்துக்கூடிய வடிவம் அப்படிங்கிறதுனால ஸோ ஈஸியாக வந்து அந்த தாவரம் எடுத்துக்கும் பொழுது மழை காலங்களில் ஆல்ரெடி இது பிளான்ட் சில்லாக இருக்கும். இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்பொழுது குயிக்காக நைட்ரஜன் எடுத்துக்கும் பொழுது இன்னும் ஓவராக பச்சை கட்டுறது மூலமாக சீக்கிரம் நோய்வாய்ப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால தான் பூஞ்சா நோய்கள் அதிகமாக C N கொடுக்கறதுனால வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையும் கூட தான். ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடியில் கொடுக்கும்பொழுது நிறைய நியூட்ரன் லாசஸ் அண்ட் நியூட்ரன் மூவ்மெண்ட்டில் பிரச்சனை இருக்கும். இது ஒரு பெரிய ஃபேக்டர். சேம் செல் இதுக்கு பதிலாக calcium ஆக்சைடு சார்ந்த உரங்களை, இப்போ கால்சியத்தை பொறுத்த வரைக்கும் Calcium nitrate அப்படிங்கிறது அடியை கொடுக்குறது வரும். இதே ஜிப்சம் அப்படிங்கிறது calcium சல்ஃபேட் அப்படின்னு கூட வரும். இதே மாதிரி calcium ஆக்சைடு சார்ந்த உரங்கள் நிறைய லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா யாரால கேப்ராக் அப்படின்னு சொல்லிட்டு வரும் ஒன்று, இன்னொன்று வந்து யாரால ஸ்டாப் it அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரெண்டுமே வந்து calcium ஆக்சைடு வடிவம் கூட மற்ற நியூட்ரன்கள்லாம் வந்து ஃபர்டிகேஷன் ப்ராசஸில் இருக்கும். சேம் செல்ல பார்த்தீங்கன்னா ஜுவாரியில் வந்து சிஏபி ப்ளஸ் கேப் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் வரும். இந்த மூணு தான் வந்து அதிகப்படியான calcium ரிச் நியூட்ரியன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணு வந்து ஒவ்வொன்றிலையும் அளவுகள் அப்படிங்கிறது முன்ன பின்ன வேரி ஆகும். ஸோ இதை பொறுத்து தான் வந்து நம்ம இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்பொழுது ஸோ calcium மூவ்மெண்ட்டை வந்து பிளான்ட்டில் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ மேலே ஸ்ப்ரே கொடுக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து நியூட்டன் இது ஈஸியாக இன்வால்வ் ஆகும். அதனால் அதிகப்படியான நியூட்ரன் அப்டேக் அப்படிங்கிறது ஈஸியாக தாவரங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் மழைக்காலங்களில் கீழே கொடுக்கறது மூலமாக நைட்ரஜன் நைட்ரஜன் உள்ளே போகிறதுனால சீக்கிரம் நோய்வாய்ப்படுறதுங்கிறதும் குறையும். சேம் சைடில் தாவர தேவையான நியூட்ரன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதுதான் சிஎனை வந்து மழைக்காலங்களில் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு கான்செப்ட். ஸோ இன்னொன்று அதுக்கு ப மாற்றாக நம்ம லிக்விடை மேலே ஸ்ப்ரே கொடுக்கும் பொழுது ஸோ ஈஸியாக நியூட்ரன் அப்டேக் பண்ணிக்கிறதுனால ஈஸியாக வந்து தாவரத்தில் வந்து உட்கிருக்க வச்சு அதிகப்படியான மகசூல் நோக்கி தாவரங்கள் போகிறதுக்கு கால சூழ்நிலைகளுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது தான் இது மூலமாக நான் சொல்லி ஆசைப்படுறேன். இது மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.